Finished!
3 மணி காலையில நடக்கிற 3 மணி prayer, அப்புறம் வந்து evening 7 o'clock prayer, Saturday Wednesday எல்லா ப்ரேயருமே நான் உங்க prayer அட்டன் பண்ணுவேன்.
ம் ம்.
உங்க prayer மூலியமா நான் ஒரு விடுதலை, எங்க குடும்பத்துல என் குழந்தைங்களுக்கு ஒரு விடுதலை இருந்தது, அற்புதமான சுகம் கிடைச்சது ஏசப்பா கிட்ட இருந்து.
சரிங்க சார்.
ஒரு October 5ஆம் தேதி சாட்டர்டே நைட்டு வந்து பாப்பாவுக்கு அந்த வாரம் ஃபுல்லா ஒரு 2-3 நாள் காய்ச்சலா இருந்தது.
ஓ, praise God, praise God. ம்.
நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போல, பாப்பா தலையில கையை வச்சுதான் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன்.
சரிங்க சார். ம் ம்
ஏசப்பா நீங்க சுகம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன்.
ம் ம்.
நாளைக்கு சாட்டர்டே நைட்டு உங்க ப்ரேயர்ல கனெக்ட் ஆகி நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
நீங்க அப்படியே என் குழந்தைய குறித்தும் என்னை குறித்தும் நீங்க சொல்லி ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க, ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொன்னப்போ நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது.
ம் ம். Glory to Jesus. ம் ம்.
ஏசப்பா என்னுடைய ஜெபத்தையும் கேட்டு எனக்காக ஒரு சுகத்தை தந்தாரே அப்படின்னு சொல்லி
Praise God, praise God. ம் ம். Praise God, praise God.
ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
யார் பாப்பாவுக்கு முடியாம இருந்ததுங்களா?
அப்புறம் ஆமா ஆமா பாஸ்டர், ஒரு 3 நாளா காய்ச்சலா இருந்தது.
ஆ ஆ ஆ.
3-4 நாளா காய்ச்சலா இருந்தது. குட்டி குட்டி பாப்பா, நீங்க கூட பெட்ல படுத்திருக்காங்க குட்டி பாப்பா, பக்கத்துல வந்து அவங்க பேரண்ட்ஸ் முட்டி போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க வெளிப்பாடுகள் கொடுத்து வந்து என் குழந்தைக்காக நீங்க வேண்டி ஜெபம் பண்ணி அப்பவே பாப்பாவுக்கு வந்து நல்லா நார்மல் ஆயிட்டாங்க.
Okay okay okay. Praise God. ஆ. ம் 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 ம். Glory to Jesus. ம். Amen, amen. Praise God, praise God. Glory to Jesus.
அப்புறம் கொஞ்சம் எதுவுமே சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. ஒரு 3 நாளா எதுவுமே சாப்பிடல. அப்ப அந்த prayer முடிஞ்ச உடனே நான் கேக்குறேன் பாப்பா கிட்ட, ஏதாவது சாப்பிடுறியாமா, ஆப்பிள் ஏதாவது வேணுமா அப்படின்னா ஒரு ஃபுல் ஆப்பிள் சாப்பிட்டுட்டாங்க.
ம் ம். ஓ, glory to Jesus, glory to Jesus.
சாப்பிட்டுட்டு என்னோட ஒரு 20 minutes கிட்ட பேசிட்டு இருந்துட்டு விளையாடிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க தூங்குனாங்க.
Praise God, praise God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தர் பெரியவர், கர்த்தர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவனுடைய இளமையை குறித்தோ வாலிப பருவத்தை குறித்தோ வேதம் அதிகமான காரியங்களையும் சம்பவங்களையும் கூறாமல் இருந்தாலும் மேலே சொல்லப்பட்டிருக்கும் ஒரே வசனத்தின் மூலமாக அவருடைய இளமை பருவத்தை குறித்து நாம் தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். அவர் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அவர் விருத்தி அடைந்ததினாலே உங்களையும் விருத்தி அடைய செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் விருத்தி அடையுங்கள், வளர்ந்து பெருகுங்கள், நாளுக்கு நாள் முன்னேறிக் கொண்டே இருங்கள்.
விருத்தி அடைய செய்யும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, அன்றாட வாழ்க்கையில் நாம் அநேக குடும்பங்களை சந்திக்கிறோம். சில குடும்பங்கள் மிக அதிகமாய் விருத்தி அடைகின்றன. சில குடும்பங்கள் நாளுக்கு நாள் தாழ்ந்து போய்விடுகின்றன. சில தொழில்கள் படிப்படியாக விருத்தி அடைகின்றன. ஆனால் சிலருடைய தொழில்களோ நாளுக்கு நாள் நஷ்டமாகி நலிந்து போய் விடுகின்றன. இதுபோல ஒரே குடும்பத்தில் பிறந்த பலரில் ஒரு சிலர் வர வர விருத்தி அடைந்து குடும்ப பெயரை மேன்மையாக்குகிறார்கள். ஆனால் சிலரோ எல்லாவற்றிலும் நலிவுற்று குன்றி போய் குடும்பத்திற்கே அவமான சின்னமாக விளங்குகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் விருத்தி அடைய விரும்புகிறீர்களா அல்லது குன்றி போக விரும்புகிறீர்களா? நாம் எல்லாருமே விருத்தி அடைய வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். அப்படி விருத்தி அடையும் போது இயேசுவை போல் விருத்தி அடைந்து விடுங்கள். பிரியமானவர்களே, அவர் எதிலெல்லாம் விருத்தி அடைந்தாராம்? 4 காரியங்களிலே அவர் விருத்தி அடைந்ததாக வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. 1, ஞானத்திலே. 2, வளர்த்தியிலே. 3, தேவ கிருபையிலே. 4, மனுஷர் தயவிலே. இயேசுவானவர் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாமும் கூட பிரியமானவர்களே, கிறிஸ்துவை போல விருத்தி அடைய வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார். பூரணத்தை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாயிருக்கும்படியாக அப்படி செய்தார் என்று எபேசியர் 4:11-15 வாசிக்கிறோம். சில பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை உங்கள் கண்களுக்கு முன்பாக நிறுத்த விரும்புகிறேன். பிரியமானவர்களே, அவர்கள் விருத்தி அடைந்த காரணம் என்ன என்பதை நீங்கள் தியானித்து பாருங்கள். ஆபிரகாமும் லோத்தும் ஒன்று போலத்தான் கானானை நோக்கி பிரயாணம் புறப்பட்டார்கள். அதில் ஆபிரகாம் விருத்தி அடைந்தார். லோத்துவோ வர வர நலிந்து போனார். ஆபிரகாமை போல நீங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை பூரணமாக செய்யும் போது நிச்சயமாகவே விருத்தி அடைவீர்கள். இஸ்மவேலையும் ஈசாக்கையும் பாருங்கள். ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்தார். இஸ்மவேலோ நலிந்து போனார். ஈசாக்கை போல தியான புருஷராக இருந்து பெற்றோருக்கும் கர்த்தருக்கும் மனமகிழ்ச்சியை கொண்டு வருவீர்களானால் நீங்கள் வர வர விருத்தி அடைவீர்கள். ஏசாவையும் யாக்கோபையும் பாருங்கள். யாக்கோபு வர வர விருத்தி அடைந்தார்.
ஏசா நலிந்து போனார். பிரியமானவர்களே, யாக்கோபை போல தேவனோடு போராடி அவருடைய ஆசீர்வாதங்களுக்காக ஊக்கமாக மன்றாடுவீர்கள் என்றால் நீங்களும் வர வர விருத்தி அடைந்து கொண்டே இருப்பீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் மனதுருக்கமும் உள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உன்னதத்தில் அமர்ந்திருக்கிறவரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற என் தெய்வமே, எங்கள் யூத ராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உயர்ந்தவரே, மகா பெரியவரே, சிறந்தவரே, வல்லமையுள்ளவரே, சேனைகளின் கர்த்தரே, உமக்கு நன்றி. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிறவரே, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே, அப்பா பிதாவே, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிறவரே, வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுகிறவர் என்று சொல்லப்பட்டு கற்பாறையிலிருந்து தண்ணீரை வர வைக்கிற என் ஆண்டவர், உன்னதமான என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய சமூகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு, உம்முடைய அன்பு எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். எப்படி கிறிஸ்து இயேசு ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தாரோ, அதுபோல இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மனுஷர் தயவிலும் தேவ தயவிலும் விருத்தி அடைவார்களாக, ஞானத்தில் விருத்தி அடைவார்களாக, தேவ கிருபையில் அதிகம் அதிகமாய் உம்முடைய பிள்ளைகள் விருத்தி அடைவார்களாக. மகா பெரியவரே, உன்னதரே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. உண்மையாய் உம்மை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவனே துணையாய் நிற்கிறீர். எங்கள் ஆட்டுக்குட்டியானவரே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஜீவனே, எங்கள் ஜீவனின் பலனானவரே, எல்லா தேவர்களை பார்க்கிலும் மிக பெரியவரே, மகிமையின் தேவனே, உமக்கு கோடா கோடி நன்றி. பிசாசின் தலையை நசுக்கினவரே, உங்க நாம மகிமைப்படட்டும் அப்பா. சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறவர், ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் உம்மிடத்திலிருந்து புறப்பட பண்ணுகிறவர், சேரக்கூடாத வழியில வாசம் பண்ணுகிறவர், உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தட்டும். இந்த காலை வேளையிலும் அப்பா என்னோடு இணைந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தி உம்மை துதிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள் கட்டப்படுவதாக, விருத்தி அதிகம் அதிகமாக உண்டாகட்டும் சுவாமி. எல்லாவற்றிலும் உம்முடைய பிள்ளைகள் விருத்தி அடையும்படி நான் ஆசீர்வதிக்கிறேன். செல்வத்திலே, செழிப்பிலே, உயர்வில, எசப்பா படிப்பில, ஹல்லேலூயா, வேலை செய்யும் இடத்துல ராஜா உம்முடைய பிள்ளைகளுடைய முயற்சியில, பொருளாதார பெருக்கத்தில, எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும், ஞானத்திலும் அறிவிலும் உம்முடைய பிள்ளைகள் விருத்தி அடைவார்களாக, விருத்தி அடைவார்களாக. கர்த்தர் உயிர்ப்பிக்கிற தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் ஞானமுள்ள தேவன். வேதம் சொல்லுகிறது, அவர் செய்கை யதார்த்தமானவை. ஹல்லேலூயா. கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர்கள் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கண்மலையும் இல்லை. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் மகிமையுள்ள சிங்காசனத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு அவர்களை உயர்த்துகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காக்கிறவர். துன்மார்க்கர்கள் இருளிலே மௌனம் அடைவார்கள். துன்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்களாம். ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதத்தையும் நீர் வாய்க்காதே போக பண்ணுகிறீர் அப்பா. உன் பக்கத்தில் 1000மும் உன் வலது பக்கத்தில் 10,000 விழுந்தாலும் பயப்படாதே, அவைகள் ஒன்றும் உன்னை அணுக முடியாது. ஏனென்றால் படைத்தவர், வல்லமையுள்ளவர், உன்னை உருவாக்கினவர், தாயின் கருவில் உன்னை முன்குறித்தவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். அவர் உன் பலன், அவரே உன் பலன். வேதம் சொல்லுகிறது, தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு அவர் பலன் அளிக்கிறாராம். தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை அவர் உயர பண்ணுகிறார். உங்கள் கொம்பை உயர பண்ணுவார், உங்களை மேன்மையடைய செய்வார். சத்துருக்களின் இஷ்டத்துக்கு ஒருபோதும் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டார். நித்திய உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். ராஜாவாகிய நம்முடைய யூத ராஜ சிங்கம் இப்பொழுது உங்கள் அருகில் அவர் இருக்கிறார். விசுவாசியுங்கள். என் தேவன் உங்களை விருத்தி அடைய செய்வாராக, விருத்தி அடைய செய்வார். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே என் தேவன் மகா பெரியவர். உன்னதமான தெய்வமே உமக்கு நன்றி. மகா பெரியவரே உமக்கு நன்றி.
ஹல்லேலூயா. 1000 நாளை காட்டிலும் உம்முடைய பிரகாரங்களிலே ஒரு நாள் அமர்ந்திருப்பது மிகுந்த சந்தோஷம் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. உங்க சமூகத்தில் அப்பா இந்த காலை வேளையிலும் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். உம்முடைய முகத்தை நாங்கள் நித்தமும் நாடுகிறோம், உம்மை தேடுகிறோம். உம்மை தேடுகிற பொழுது நாங்கள் கண்டடைகிறோம். உம்முடைய பிரசன்னத்தினாலும் மகிமையினாலும் நீர் எங்களை நிரப்புகிறீர். புதிய பலத்தையும் புது நம்பிக்கையும் நீர் எங்களுக்கு நித்தமும் தருகிற தேவனாக இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி. எங்களை பலப்படுத்துகிற ஆவியானவர், சோர்ந்து போகிற பொழுது எங்களை ஆறுதல் படுத்துகிற ஆவியானவர், நாங்கள் அறியாது இருக்கிற பொழுது எங்களை கற்றுத்தருகிறவர், மறைவிடங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறவர், மறைவானவைகளை வெளிப்படுத்துகிறவர், எங்கள் எதிர்காலங்களை எங்களுக்கு சொல்லித் தருகிறவர், நாங்கள் நடக்க வேண்டிய பாதைகளில் எங்களை நடக்க பண்ணுகிற எங்கள் பரிசுத்த ஆவியானவர். Thank you Jesus. வேதம் சொல்லுகிறது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, அவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. Thank you Jesus. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சியை போல வறண்டு போயிற்று. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை நீர் மன்னித்தீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், உம்முடைய நம்பிக்கையோடு உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். இந்த இயேசு எனக்கு அற்புதம் செய்வார், நிச்சயமாகவே செய்வார். மெய்யாகவே இவரே தேவன், இவர்தான் இரட்சகர், இவரையே நான் நம்பி இருப்பேன் என்று விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை அப்பா வெறுமையாய் அவர்கள் போகாதபடி என் தேவாவியானவர், என் இயேசு இரட்சகர் இந்த 2025க்குள் அடியெடுத்து வைத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா விருத்தி அடையட்டும், விருத்தி அடையட்டும், விருத்தி அடையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவருக்கு அஞ்சி இருக்க வேண்டுமா? ஏனென்றால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்டால் அப்படியே நிற்கும். Thank you Jesus. கர்த்தரை, இந்த இயேசுவை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளவைகள். அவைகள் எல்லாம் பாக்கியம் உள்ளவைகளா. ஆண்டவா, ராஜாதி ராஜாவே, எங்கள் யூதராஜ சிங்கமே, உமக்கு நன்றி. இந்த நேரத்தில் ஒரு தெய்வீக வல்லமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் அப்பா. பொல்லாப்பிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவனை விலக்கி பாதுகாக்கணும் சுவாமி. ராஜா, உங்க தயவு இந்த நேரத்துல இறங்கட்டும்.
கர்த்தர் நல்லவர், நீர் மிகவும் நல்லவர், நீர் நல்லவர் என்பதை நாங்கள் ருசித்து பாருங்கள் என்று நீர் எங்களுக்கு சொல்லி இருக்கிறீர். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இயேசப்பா, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒரு நன்மையும் குறைவுபடுவதே இல்லை. அவரை நம்பினவர்கள் செழிப்பார்கள். இந்த தேவனுடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்குமாம். அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதல்களுக்கு திறந்திருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலும் கூட நீதிமானாய் என் இயேசு உங்களை பார்க்கிறார். உங்களை நீதிமானாய் நம்முடைய பிதாவாகிய தேவன் காண்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நீதிமான் என்று அங்கீகரித்திருக்கிறார். கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தால் நீங்கள் கழுவப்பட்டு இருக்கிறீர்கள். பின்ன ஏன் நீங்கள் அஞ்ச வேண்டும்? பின்பு ஏன் நீங்கள் பயப்பட வேண்டும்? ஏன் தேவனை விட்டு தூரம் நிற்க வேண்டும்? உங்கள் பாவத்தை குறித்த அந்த குற்ற உணர்ச்சியை எடுத்து நீங்கள் விலக்கி போடுங்கள். நிச்சயமாகவே உங்களை என் இயேசு அழைக்கிறார். என் இயேசு உங்களை அதிகம் அதிகமாக நேசிக்கிறார். அவர் தம் அண்டையில் உங்களை சேர்த்துக் கொள்ள விரும்புகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறாரா. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பாரா. Thank you Holy Spirit. அவர் தம்முடைய ஊழியக்காரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராதான். Thank you Jesus. வல்லமையுள்ள உம்முடைய கரம் அப்பா, இந்த நேரத்திலும் சிறுமைப்பட்ட ஒடுங்கின வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தொடுவதற்காக நன்றி. ஹalleluya. Thank you Holy Spirit. எசப்பா, வியாதியாயிருக்கிற பிள்ளைகளின் இந்த நேரத்தில் நோக்கி பார்ப்பீராக. வியாதியிலும் பலவீனத்திலும் சுகவீனத்திலும் இருக்கிற பிள்ளைகள் மேல என் கர்த்தருடைய கண்கள் இப்பொழுது விழட்டும். உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கு அற்புத சுகம் உண்டாகணும் அப்பா. இந்த ஜெபத்துல நித்தமும் இணைகிறேன், நித்தமுடைய வார்த்தையை கேட்கிறேன், நித்தமுடைய சமூகத்தில் அமர்ந்து எப்படியாவது இந்த ஜெபத்தை நான் கேட்பேன், இந்த ஜெபத்துல நான் இணைவேன், ஆண்டவருடைய வார்த்தையை நான் கேட்பேன் என்று கேட்ட எத்தனையோ பேரை அப்பா நீர் சுகமாக்குகிறீர், பலப்படுத்துகிறீர் அப்பா, உயர்த்துகிறீர், மேன்மைப்படுத்துகிறீர். அவர்களுக்கு முன் இந்த சத்துருக்களை நீர் துரத்தி விடுகிறீர். பிசாசுகள் வெட்கப்பட்டு ஓடுகின்றன. என் தேவன் ஒவ்வொருவரையும் நீர் விடுவிக்கிறீர் அப்பா. இந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. உன்னதமானவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். உம்முடைய பாதப்படி அண்டையில் நாங்கள் வந்து அமர்ந்து இருக்கிறோம் அப்பா. நீர்தான் தஞ்சம் என்று உமையே நாங்கள் அடைக்கலமாக நாங்கள் கொண்டு இருக்கிறோம் அப்பா. எங்களை நோக்கி பாரும். எந்த நேரத்திலும் ஒரு சுகமளிக்கிற வல்லமை பிள்ளைகள் மேல இறங்கட்டும். எந்தெந்த பலவீனங்கள் சரீரத்திலே செயல்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் ஏசப்பா, இந்த காலை வேளையில தானே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில தானே சரீரத்திலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். சுகத்தை உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளட்டும். எஸ்டர்டே எப்படி அன்றைக்கு பெரும்பாலுள்ள ஸ்திரீ விசுவாசித்தாள், அவருடைய வஸ்திரத்தின் ஓர தொங்கலை நான் தொடுவேன், அப்பொழுது நான் சுகமாவேன் என்று சொல்லி அவருடைய விசுவாசத்தின்படி அவள் சுகமானாள். சுகத்தை அவள் பெற்றுக்கொண்ட உடனே அவள் அதை உணர்ந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்டர்டே தன் சரீரத்திலே அவள் சுகம் பெற்றுக்கொண்டதை அவள் உணர்ந்தாள். இந்த நேரத்திலும் இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே சரீரத்தில் காணக்கூடிய அத்தனை பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால், தழும்புகளால், இயேசுவின் தழும்புகளால் இப்பொழுதே சுகம், இப்பொழுதே சுகம் உண்டாகட்டும் அப்பா. எப்படிப்பட்ட பலவீனங்களும் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும். பொல்லாத ஆவிகளினால் வந்த வியாதிகள் இப்பொழுது விலகி போகட்டும். பிசாசினால் வந்த வியாதிகள் இப்பொழுது விலகட்டும். சரீரத்தில் வியாதியை கொடுத்து பலவீனப்படுகிற பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்தில் நான் உன்னை கடிந்து அப்பாலே போ சாத்தானே என்று நான் கட்டளையிடுகிறேன். பிள்ளைகள் மேலிருந்து உன் கைகளை எடு என்று நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்துல உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன். வியாதி விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பலவீனம் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எந்தெந்த கிரியைகள் பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிறதோ பலவீனப்படுத்துகிறதோ அத்தனை கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். சுகர் டயபெட்டிஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அமராஜா ஏசப்பா, சுகர் லெவல் நார்மல் ஆகட்டும். பிளட் பிரஷர்ல இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இப்பொழுது பிளட் பிரஷர் நார்மல் ஆகட்டும். இதய துடிப்பு ஹல்லேலூயா ஏசப்பா சீராக துடிக்கல என்று சொல்லி பதட்டப்படுகிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே சுகம். கேன்சர்ல இருந்து இப்பொழுது அற்புத சுகம். கட்டிகள் இயேசுவின் நாமத்துல மறைந்து போகட்டும் அப்பா. கிட்னியில காணக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். நரம்பு நரம்பு மண்டலங்களில காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு இப்பொழுது தீர்வு உண்டாகட்டும். என் இயேசு கிறிஸ்துவின் சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. கல்வாரி சிலுவையில் இருந்து ஆமா ராஜேசப்பா, நீர் எடுத்த அந்த ஜெயம், அந்த வல்லமை, அந்த வெற்றி, வெற்றியின் முழக்கம், அதன் சத்தம் பிள்ளைகளின் காதுகளில் கேட்கட்டும். இதை கேட்டு பிசாசுகள் விலகி போகட்டும். Thank you Holy Spirit. எல்லாவற்றையும் சிலுவையில நான் முடித்தேன் என்று சொன்னவர் உன்னதமானவரே, எங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டீர். அமராஜா, மெய்யாகவே எங்கள் பாடுகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் நோய்களையும் நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தீர். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரியே, உன் கணவர் உன்னிடத்துல மீண்டும் வருவார். பிரிந்து போன உன் குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எலும்புகளில வியாதியோடு இருக்கிற ஒரு சகோதரனை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். அற்புத சுகம். எலும்புல காணக்கூடிய பிரச்சனைகள் மறைகிறது, முதுகு தண்டுல காணக்கூடிய வலிகள் மறைகட்டும் இப்பொழுதே அப்பா. தலையை சுற்றி இருக்கிற, கழுத்தை சுற்றி பிடித்து கொண்டிருக்கிற சர்ப்பத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். தொண்டை பகுதியில் அமர்ந்திருக்கிற, வயிற்று பகுதியில, குடல் பகுதியில மறைந்திருக்கிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும் இப்பொழுது. இம்மானுவேல், இம்மானுவேல், அவர் இம்மானுவேல். அவர் உங்களோடு கூட இருப்பாராம். அவர் நம்மோடு கூட இருக்கிறவர், நம்மை நித்தமும் கவனிக்கிறவர். அந்த இம்மானுவேலர் இப்பொழுது உங்களை சுகமாக்குகிறார். இம்மானுவேலர் உங்களை விடுதலையாக்குகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே உங்கள் சரீரத்திலே விடுதலை. நம்பிக்கையோடு உங்கள் கரங்களை உன்னதத்துக்கு நேராக உயர்த்தி பிடியுங்கள். இப்பொழுதே உன்னதரை நோக்கி பாருங்கள். உங்களுடைய கண்கள் இந்த மகிமையுள்ள தேவனை தேடட்டும். உங்களுடைய கண்கள் அந்த தேவனை தேடட்டும். வேதம் சொல்லுகிறது, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். நாம் தேடுகிற பொழுதுதான் நாம் கண்டடைய முடியுமா? தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தை நாம் தட்ட வேண்டுமாம். எப்படி எப்படி தட்ட வேண்டும்? அவர் நாமத்தை சொல்லி பிதாவாகிய தேவன் அற்புதங்களை செய்யும்படி இயேசு சொன்னார், என் நாமத்தினாலே தட்டுங்கள், என் நாமத்தினாலே இந்த கதவை தட்டுங்கள், நிச்சயமாகவே திறக்கும், திறக்கும். இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா பிரச்சனைகளுக்கு முடிவை என் ஆண்டவர் கொடுக்கிறார். இதுவரை உன்னை பின்தொடர்ந்து வந்த சாபக்கட்டுகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விலகுகிறது. திருமண தாமதத்திற்காக வேதனையோடு அமர்ந்திருக்கிற சகோதரி, கவலைப்படாதிருங்க. ஏற்ற துணையை என் இயேசு இந்த 2025 உங்களுக்கு தருகிறார். நிச்சயமாகவே நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள். என் இயேசு உங்கள் அதிசயத்தை காண பண்ணுவார். மகிமையின் ராஜா அவர். அவருக்கு இடம் கொடுங்கள். Thank you Holy Spirit, thank you Jesus. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று இந்த காலை வேளையிலும் உன்மேல மனதுருகுகிற உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை பார்த்து சொல்லுகிறார், கலங்காதே, பயப்படாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. Thank you Jesus. இயேசு நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் சுமந்தார், நம்முடைய வியாதி எல்லாம் சுமந்தார், நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டார், நம்மை விடுதலையாக்கினாரா. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டார். அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்தார். அக்கிரமக்காரருக்காக அவர் வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன் என்று பிதா சொன்னார். பலவான்களை அவர் தமக்கு கொள்ளை பொருளாக பங்கிட்டுக் கொள்வார். Thank you Jesus. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் சுகமானோம். ஏசப்பா, உங்க சுகமளிக்கிற வல்லமை, உங்களை தொட்டு சுகமாக்க கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அமர்வதற்காக நன்றி. என் தேவனுடைய வல்லமையுள்ள கரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். ஒருவரையும் கைவிடாதவர், மாறாதவர், சொன்னதை செய்கிறவர், வாக்கு பண்ணுகிறவர், சொன்னதை நிறைவேற்றும் அளவும் அமர்ந்திராத என் அன்பு தெய்வமே, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. என்னென்ன வேதனையோடு, என்னென்ன கஷ்டங்களோடு, பாரத்தோடு இந்த நேரத்துல பொருத்தனையாய் இந்த ஊழியத்திலே நான் இணைந்து நான் இதே சகோதரிடத்துல நான் சாட்சி சொல்லுவேன். என் இயேசுவின் நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன். நான் நம்புகிறேன் அவருடைய வார்த்தை வல்லமையுள்ளது. அவர் என் பட்சத்தில் இருக்கிறபடி நான் பயப்படேன். என் காரியங்கள் ஜெயமாய் விளங்கும். இந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படி நான் விருத்தி அடைவேன் என்று யாரெல்லாம் இந்த நேரத்தில் விசுவாச அறிக்கை பண்ணி உங்க சமூகத்தில் அப்பா தன்னை தாழ்த்தி தங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்களோ, என் இயேசுவின் கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும் என்று சொல்லி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.